கெட்ட வார்த்தையா? அப்போ இனி ஜெயிலு ஃபைனும் கன்ஃபார்முங்க. இந்தியன் கவர்மெண்ட் நியூ ரூல் கொண்டு வந்திருக்காங்க. உங்களை யாராச்சும் கெட்ட வார்த்தையில பேசினாலும் சரி, இல்லை வேற யாராச்சும் கெட்ட வார்த்தையில பேசினாலும் சரி, கெத்துன்னு நினைச்சு பேசிட்டு இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் சரியான ஆப்பு வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்றேன், மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம லைஃப்லயே டெய்லியும் நிறைய பேர் ஃப்ளோலேயே தப்பான வார்த்தையை பேசுவாங்க. அதுலயும் ஒரு சிலர் கெத்துன்னு நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது இவங்க மனசுல இவங்க ஒரு குப்பைன்னு. எல்லாருக்கும் அவங்க லைஃப்ல ஒவ்வொரு செகண்டும் ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு சில டைம் அந்த ஒரு செகண்ட் தான் ஒரு நாளையே ரொம்ப அழகா அமைக்கும். நம்மளை யாராவது ப்ரைஸ் பண்ணி பேசினாலோ இல்லை நல்ல வார்த்தையை பயன்படுத்தினாலோ நமக்கு அந்த நாள் ஃபுல்லா ரொம்ப சூப்பரா இருக்குங்க. ஆனா ஒரு சிலர் யோசிக்காம அந்த ஒரு செகண்ட் ஏதாவது தப்பான வார்த்தையை நம்ம நோக்கி வீசிட்டாங்கன்னா நம்ம மனசு உடைஞ்சு போயிடுங்க. அந்த டே ஃபுல்லாவே நமக்கு ஒரு பேட் வைபாவே இருக்கும். ஆனா இதுக்கும் மேல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா ஒரு வாரம் கூட அதையவே நினைச்சிட்டு அவங்க நாட்களையே வீணாக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம அவங்கள விட்டு விலகணும்னு நினைச்சா கூட நம்ம சூழ்நிலையினால அவங்கள விட்டு விலகி போகவும் முடியாது. இனி நீங்க பயப்பட வேண்டாம். நம்ம கவர்மெண்ட் ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. IP sections 294 and 506 படி நம்மளை பார்த்து யாராவது கெட்ட வார்த்தை பேசினாங்கன்னா அவங்கள தூக்கி நம்ம ஜெயில போடலாம். ஜெயில மட்டும் இல்லைங்க, ஃபைனும் சேர்த்து அவங்களுக்கு இருக்கு. இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணா மட்டும் போதுங்க, ஜெயில் கன்ஃபார்ம் தாங்க. இனிமேல் நீங்க பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. நம்ம யாரையும் சந்தோஷப்படுத்தலைன்னா கூட பரவாயில்லைங்க, யார் மனசையும் நோகடிக்காம இருக்கலாம். இதற்கு தான் வள்ளுவர் சொல்லியிருக்காரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு. இந்த வீடியோவை கெட்ட வார்த்தை பேசுறவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்படி யாராச்சும் பேசினாங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல அவங்கள டேக் பண்ணி விட்டு ஓடி போயிருங்க. Thank you for வாட்சிங்.